வணக்கங்க. சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடெமி மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. சந்தோஷமான விஷயம், மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியோடு தான் இந்த நாள் துவங்கியிருக்கு. அதாவது 20ஆம் தேதி ஜூன் 20 துவக்கம் இப்படி இருக்கு. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Group 2 group 2A notification எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ சொன்னதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸாகவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்துட்டு அவங்களுடைய ஆனுவல் பிளானரில் notification, tentative date of notification அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அதற்கு வெல் இன் அட்வான்ஸாகவே முன்கூட்டியே வந்து TNPSC வந்து நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டுங்க நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பா வந்துட்டு குரூப் 2A mains, அதாவது அப்ஜெக்டிவ் மெயின்ஸ் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா நடக்க போகுது. ஸோ அதை நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இது உண்மையிலுமே வரவேற்கத்தக்க ஒரு முடிவு. TNPSC தரப்புல எடுத்துக்கிட்டு நிறைய REFORMS பண்றாங்க. நிறைய REFORMS அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சிக்னிபிகண்டான ஒரு முன்னெடுப்பை நாங்க பார்க்கிறோம். இப்போ மெயின் எக்ஸாமினேஷனை, அப்ஜெக்டிவ் டைப் மெயின் எக்ஸாமினேஷனை கம்ப்யூட்டர் பேஸா நடத்துறது இதுதான் முதல் முறையா அப்படின்னா இல்லை இல்லை. 2015 group 2 main exam, group 2ங்க. அப்ப குரூப் 2A தனியா இருந்துச்சு. குரூப் 2 மெயின் எக்ஸாம் வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா தான் நடந்துச்சு. ஆனா அதுல நிறைய குளறுபடிகள் நடந்துச்சு. அதை இதில் நடக்காமல் TNPSC பார்த்து கொள்ளும்னு நம்ம நம்புவோம். நம்புனாதானே சோறு. ஓகேங்களா? நம்பலாம், தாராளமா நம்பலாம். அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. அதுல என்னாச்சு அதையும் சொல்லிடுறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த 2015 நடந்த குரூப் 2 இன்டர்வியூ போஸ்டுக்கான main examination, objective type main examination computer based டெஸ்டா முதல் முறையா நடந்துச்சு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே சிஸ்டத்துல 2 பேரு 3 பேரு, இதெல்லாம் எப்படி சாத்தியம் தெரியல. ஏன்னா ஒருத்தர் ஒரு சிஸ்டத்துல ஒருத்தர் தான் லாகின் பண்ண முடியும். ஆனா இப்படி எல்லாம் நடந்ததா புகார்கள் வந்துச்சு. பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி போட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 2-3 பேர் கலந்து பேசிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் போட்டாங்க அப்படின்னு புகார் வந்துச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து தேர்வு மையத்துல வந்து பாத்தீங்கன்னா half an hour power shut down ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அதுல வெளியே வந்தவங்க எல்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க அந்த புதிய தலைமுறை டிவியில். அப்போ வந்து அது கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு தேர்வு மையம் நடக்குதோ, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் OMR manual தேர்வுனா பரவாயில்ல, அப்ஜெக்டிவ் தேர்வு நடக்குது அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான ஜென்ரேட்டர் வசதி எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து ஏற்பாடு வந்து TNPSC முன்கூட்டியே அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கணும். சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. அப்போ இது வந்து முதல் கிடையாது, நிறைய பேர் புதுசா அதுக்கப்புறம். ஏன்னா 2015 அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த குரூப் 2 எழுத எலிஜிபிள் ஆனவங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இதை தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை.
அப்போ என்ன பண்ணுவாங்க, இது வந்து முதல் முறை முதல் முறை அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க. இல்ல, உங்களுக்கு பரிச்சாத்தியத்தின் அடிப்படையில 2015 TNPSC மெயின் எக்ஸாமினேஷனை, அப்ஜெக்டிவ் டைப் மெயின் எக்ஸாமினேஷனை கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடத்தினாங்க. பட் அது வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட புகார்களோட பாத்தீங்கன்னா நியூஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து அப்ப இந்த அளவுக்கு யூடியூப் வந்து அவ்வளவு எல்லாருடைய கையிலையும் யூடியூப் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அதை வந்து பயங்கரமா ரெகனைஸ் பண்ணி. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த கால்ஃபர்ல வந்துட்டுங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசிடிஓங்க, டிசிடிஓ வேகன்சிஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 300 பிளஸ் வேகன்சிஸ் இருக்கு. ஓகேவா? 300 பிளஸ் வேகன்சிஸ் இருக்கு. ஏன் இது வந்து 336 வேகன்சி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா போன குரூப் 2ல, அதாவது இப்ப கலந்தாய்வு முடிய போற ஸ்டேஜ் இருக்குங்க. இன்னைக்கு கலந்தாய்வினுடைய இறுதி நாள், அதாவது மே 15 ஆரம்பிச்ச கலந்தாய்வு இன்னைக்கு முடியுது. அப்போ அதனோட நோட்டிபிகேஷன் எப்போ வந்து 2022 வந்துச்சு. ஓகே, அதனோட பிரிலிமினரி வந்து மே 21 2022 நடத்துனாங்க. அதுல டிசிடிஓ போஸ்ட் ஒண்ணு கூட கிடையாது. ஓகேலா, எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வேகன்சி வந்திருக்குது. ஓகேங்களா? தென் அப்புறம் ரிட்டையர்மெண்ட் வேகன்சிஸ் எல்லாம் சேர்ந்துருக்கும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு 2 வருஷம் ரிட்டையர்மெண்ட் இல்லாம இருந்துச்சு இல்லைங்களா? 20, 21 2 வருஷமே ரிட்டையர்மெண்ட் இல்லாம இருந்துச்சு. ஸோ அப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா 336 வேகன்சிஸ். அன்பார்ந்த போட்டித் தேர்வர்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் நான் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2ல இதுவரைக்கும் நடந்த குரூப் 2ல நான் குறைந்த 25 ஆண்டுகளாக TNPSC நான் பயணிச்சுட்டு இருக்கிற டிசிடிஓ 300 பிளஸ் வேகன்சிஸ் வர்றது இதுதான் முதல் முறை. இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி லேண்ட்மார்க் வேகன்சி எவ்வளவு தெரியுங்களா இருந்துச்சு? 90 பிளஸ், அதாவது 100 பிளஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. அது வந்து 2019 குரூப் 2ல, 2019 குரூப் 2ல. ஏன்னா வந்துட்டு நோட்டிபிகேஷன் விடுறப்ப வந்துட்டு டிசிடிஓ 30 தான் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடன்டம் வெளியிட்டாங்க. அடன்டம் வெளியிட்டு கிட்டத்தட்ட ஒரு 90 டிசிடிஓவை ஆட் பண்ணாங்க. அப்ப 100 பிளஸ் டிசிடிஓ கால்ஃபர் வந்ததுதான் லேண்ட்மார்க் உயர்ந்தபட்ச அதிகபட்ச வேகன்சியா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த இதை முறியடித்து இப்போ TNPSC வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்ட நோட்டிபிகேஷன்ல 336 post deputy commercial tax officers இருக்குங்க. மிக மிக அருமையான போஸ்ட்டுங்க. அது பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு சொர்க்க பூமின்னே சொல்லலாங்க. ஓகேலா, திரும்பவும் சொல்றேன், இதெல்லாமே ஒப்பீட்டு அளவிலான வார்த்தைகளை. ஓகேலா, ஒப்பீட்டு அளவிலான வார்த்தைகளை என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு பாத்தீங்கன்னா அது பச்சையாத்தான் தெரியும். ஆனா வந்துட்டு ஒரு TNPSC செயல்பாடுகளையும் தென் அரசு பணியினுடைய தன்மையையும் முழுமையாக அறிந்தவன் என்ற அடிப்படையில் மற்ற பணிகளோடு ஒப்பிடும் பொழுது டெபுட்டி கமர்ஷியல் டாக்ஸ் ஆபீசர் அப்படிங்கிறது உண்மையிலுமே நல்ல போஸ்ட்டுங்க.
அதாவது ட்ரூலி ஒயிட் காலர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பெண்களுக்கு மிக உகந்தது. உங்க சொந்த மாவட்டத்திலேயே பணி நியமனம் பெறலாம். தென் ப்ரொமோஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்படி நிறைய இருக்குதுங்க. ஸோ அது வந்து 336 போஸ்ட் வந்திருக்குது. அதுக்கு காரணம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த கால்ஃபர்ல டிசிடிஓ இல்லை. தென் ரிட்டையர்மெண்ட் வேகன்சிஸ் எல்லாம் சேர்ந்து 336 வேகன்சிஸ் வந்திருக்கு. தென் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 வேகன்சிஸ் மொத்தமா இன்டர்வியூ போஸ்ட்ல 507 வேகன்சிஸ்ங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 100 சொன்னாங்க, அப்புறம் 200 சொன்னாங்க, இப்ப 507 வந்து நிக்குது. நான் அப்பவே அந்த காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? இந்த வேகன்சிஸ் இன்னும் அதிகமாகும், இன்னும் அதிகமாகும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதான் ஆயிருக்கு. இப்பவும் சொல்றேன், இந்த 507 போஸ்ட் இன்டர்வியூ போஸ்ட் 507ங்கிற போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 600 700ன்னு அது டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா எதுலெல்லாம் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, special assistant, special branch assistant, special branch அசிஸ்டன்ட்ல அதுலயே 3 இருக்கு. ஓகேலா, ஒன்று வந்து டிவிஏசி, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா Greater Chennai Police, then criminal investigation. இப்போ இந்த போஸ்ட் எல்லாம் வந்துட்டு வேகன்சி அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, இப்ப ஏற்கனவே இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப போயிட்டு இருக்கிற கவுன்சிலிங்ல சேர்ந்தவங்களே நிறைய பேர் அதை விட்டு வெளியே வர போறாங்க. சரி, அதை அப்புறம் பேசுவோம். அடுத்தது சப் ரெஜிஸ்ட்ரார் பாருங்க, வெறும் 5 போஸ்ட் தான் வந்துட்டு நோட்டிபிகேஷன்ல ஃபிகர் ஆகுது. ஓகேவா, நோட்டிபிகேஷன்ல ஃபிகர் ஆகுது. ப்ரொபேஷன் ஆஃபீஸர் வந்து எப்பவுமே சிங்கிள் டிஜிட் தான் இருக்குங்க. அது நீங்க எந்த கால்ஃபர் நீங்க எடுத்து இருக்கிறதுலே சூப்பர் போஸ்ட்டுங்க ப்ரொபேஷன் ஆஃபீஸர். ஓகேவா, அது நம்ம அதை பத்தி நான் உங்களுக்கு தனியா சொல்றேன். நான் சப் ரெஜிஸ்ட்ரார் பாருங்க, வெறும் 5 போஸ்ட் தான் இருக்குது. இப்போ இந்த 5 போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து அதிகமாகும். ஏன்னா பதிவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது, நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. ஓகேவா, ஸோ இந்த போஸ்ட் வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஃபரெண்ட் ஏபிள் தான் வந்து கொடுத்துருக்காங்க, டிஃபரெண்ட்லி ஏபிள் தான் வர வேண்டியது இருக்கு. ஓகேவா, ஸோ அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது லேபர் இன்ஸ்பெக்டரே கூட அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா, இதெல்லாம் தாண்டி இந்த 507 போஸ்ட்டை தாண்டி இன்னும் வந்துட்டு உங்களுக்கு வேகன்சி அதிகமாகும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை, சாரி பொதுத்துறை நிறுவனங்கள், ஓகேவா, பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ். அந்த பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ் இதை பத்தி நம்ம ஒரு 2 வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்குங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 30+ பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ் இருக்குது. அதுல 6 பப்ளிக் அண்டர்டேக்கிங்ஸ் தான் வந்து தன்னுடைய வேகன்சி லிஸ்ட்டை வந்து TNPSC சப்மிட் பண்ணிருக்காங்க. அப்போ இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 25க்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசு மாநில அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள் அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பத்தை, கோரிக்கையை TNPSC தரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதனாலதான் உங்களுக்கு நான் என்ட்ரி போஸ்ட்ல புதுசு புதுசா நீங்க டிபார்ட்மெண்ட்ஸை நீங்க பார்க்கலாம். ஓகேவா, புதுசு புதுசா டிபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டிக் வந்திருக்கு பாருங்க, Tamil Nadu Small Industries Development Corporation. ஓகேலா, 26 போஸ்ட் வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு For example Tamil Nadu Industrial Investment Corporation 44 post வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டான்ஜெட்கோ வர வேண்டியது இருக்கு, டான் டிரான்ஸ்கோ வர வேண்டியது இருக்கு, டுஃபிட்கோ வர வேண்டியது இருக்கு, வக்ஃப் போர்டு வர வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி இன்னும் இதனுடைய காலி பணியிடங்கள்லாம் அதிகப்படுத்தும் போது வரும்பொழுது TNPSC க்கு சமர்ப்பிக்கப்படும் பொழுது இந்த 2A இருக்கக்கூடிய 1820 வேகன்சிஸ் இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 பிளஸ் வேகன்சிஸ், இதுல இன்டர்வியூ போஸ்ட்ல 507 வேகன்சிஸ், இதுல வந்து 1800 பிளஸ் வேகன்சிஸ், 1820 வேகன்சிஸ். இப்போ இந்த 507 வேகன்சிஸும் இன்க்ரீஸ் ஆகும், 1820 வேகன்சி 2A post இதுவும் இன்க்ரீஸ் ஆகும். எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதுலயும் குறிப்பா இந்த குரூப் 2A 1820 post இப்ப சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இது அதிகரிக்கக்கூடிய விகிதம் இன்டர்வியூ போஸ்ட் குரூப் 2 போஸ்ட் அதிகரிக்கக்கூடிய விகிதத்தை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்களினுடைய காலிப்பணியிடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 25க்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து இன்னும் TNPSC க்கு அனுப்பப்படவில்லை. ஓகேவா? அதுதான் விஷயங்க. சரி, ஓகே. இப்போ இதுல பாருங்க, இந்த குரூப் 2A mains வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம அந்த சிலபஸ் நம்ம வெளியிட்டோடனே அந்த மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ தூக்கி ரெண்டையும் பிரிச்சு ஒரு அறிவிக்கை வெளியிட்டப்ப நம்ம சொல்லியிருந்தோம், குரூப் 2A mains வந்துட்டு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? சோ அந்த காணொலியை இப்போ பாருங்க. இப்போ நம்ம வந்து தரவுகள் இல்லாமையோ ஆதாரம் இல்லாமையோ நான் சொன்னதுதான் நடந்துச்சு பாத்தீங்களா அப்படி சொல்ற ஆட்கள் கிடையாதுங்க. இப்போ அந்த காணொலி யூடியூப்ல இருக்கு. ஓகேங்களா? பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்ஸ்ல வியூஸ் போயிருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த வீடியோஸ் அப்படியே இருக்கு, நீங்க எப்ப வேணாலும் செக் பண்ணிக்கலாம். அதாவது TNPSC வந்துட்டு இந்த ரெண்டையும் பிரிக்க போறோம், இன்டர்வியூ இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க இல்லைங்களா? அப்பவே நம்ம இது சொன்னோம், மெயின் எக்ஸாமினேஷனுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்காக நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க எடுத்து பாருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு 2-3 வீடியோவில் நான் இந்த ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு பேசியிருப்பேன். ஓகேங்களா? அது எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. சில பேர் அதை கவனிச்சுட்டு கமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதுவும் TNPSC இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த குரூப் 2 குரூப் 2A இப்ப நோட்டிபிகேஷன் வந்திருக்கு இல்லைங்களா? இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன்னா அந்த வீடியோல உங்களுக்கு இங்க பாருங்க, செப்டம்பர் 29ஆம் தேதி நோட்டிபிகேஷன் வர, சாரி ஜூன் 29 நோட்டிபிகேஷன் வரப்போகுது. தென் செப்டம்பர் எண்டில் செப்டம்பர் 29 எக்ஸாம் நடக்க போகுது. அந்த எக்ஸாம்ஸ்னுடைய ரிசல்ட் 20 to 25 நாட்களுக்குள்ளேயே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். 20 to 25 நாட்களுக்குள்ளேயே போட்டுருவாங்க. தென் மெயின் எக்ஸாமினேஷன் வந்துட்டு டிசம்பர் எண்ட்லேயோ அல்லது வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்லயோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எந்த அடிப்படையில் நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி மாதிரி, யூபிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிவில் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து 1 இயர்ல முடிச்சிடறாங்க. அதாவது அறிவிக்கை வெளியிட்ட தேதியிலிருந்து ஓகேவா? இந்த ஃபைனல் செலெக்ஷன் ரிசல்ட்டை வெளியிடுறாங்க இல்லைங்களா, இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு இந்த சைக்கிள், இந்த ப்ராசஸ் 3 ஸ்டேஜுங்க, ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ, இதை வந்து 1 இயர்ல முடிக்கிறாங்க. அதே மாதிரி 1 இயர்ல முடிக்கிறதுக்கு TNPSC முயற்சிகள் எடுக்க 2019லயே தொடங்கிருச்சு. 2019லயே நந்தகுமார், சுதன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC இருக்கும்போது இதை செயல்படுத்தி வெற்றிகரமா செயல்படுத்தி காமிச்சிட்டாங்க. ஏன்னா TNPSC வரலாற்றிலேயே group1 தேர்வு முடிவுகள், group 2 தேர்வு முடிவுகள், இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பிரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு 1 இயர்க்குள்ள ரிசல்ட் வந்தது அந்த 2019 தான். அப்போ யூபிஎஸ்சியினுடைய வழியை பின்பற்றி அந்த அடியை ஒற்றி TNPSC 2019லயே தன்னுடைய செயல் திட்டங்களை இது பண்ணிட்டாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இப்ப இந்த 2022ல வந்த குரூப் 2 3 வருஷம் 3.5 வருஷம் எடுத்துக்கிச்சு. அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகேலா? இப்போ அந்த மாதிரியான ஒரு கால இழுவைகள், கால இழுபறி மறுபடியும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக TNPSC இப்ப என்ன பண்ணிருக்காங்க. ஓகேலா? அப்போ அந்த நான் வீடியோவில் நான் சொன்னேன், நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, செப்டம்பர் 29ஆம் தேதி நீங்க பிரிலிமினரி எக்ஸாம் எழுதுறீங்க, 20 to 25 நாட்களுக்குள்ள ரிசல்ட் போட்டுருவாங்க, தென் அடுத்த ஒரு 3 மாசம் டைம் கொடுத்து மெயின்ஸ் வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அந்த கமெண்ட்ல வந்து சில பேர் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, TNPSC வந்து வருஷ கணக்கில் நடத்த உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. பட் TNPSCக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்குதுங்கிறதையும் நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்றோம். அதுதான் முக்கியம். இப்பவும் சொல்றேன். இப்ப பாருங்க, நோட்டிபிகேஷன் இன்னும் ஒரு வாரத்துக்கு டைம் இருக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றதுக்கு. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் 2 காரணங்களை நான் பாக்குறேன் நானுங்க. ஓகேலா? சரி, அதுக்கப்புறம் வரேன் நான். அதுக்கு முன்னாடி பாருங்க, நோட்டிபிகேஷனை முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது பாருங்க, நம்ம எப்போ தேர்வு எப்போ நடக்கணும்னு சொல்லியிருந்தாங்க? முதல்ல செப்டம்பர் 29ஆம் தேதி நடக்குன்னு சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் எண்டுல நடக்குன்னு சொல்லியிருந்த அவங்க இப்ப தேர்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரமோ 10 நாளோ முன்கூட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, தேர்வு நடைபெறும் தேதியை பார்த்தீங்கன்னா இந்த டைம் லைன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓகேலா? முதல்ல சொன்ன தேதிக்கும் இப்ப சொன்ன தேதிக்கும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்வு நடைபெறும் நாள் செப்டம்பர் 19. ஆனா முதல்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா செப்டம்பர் 29ல வந்து தேர்வு நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாத்தையுமே முன்கூட்டி பண்றாங்க. ஓகே, என்ன காரணம், என்ன அவசரம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரீசன் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் 2 காரணங்களுக்காக இவ்வளவு முன்கூட்டியே நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க, இவ்வளவு முன்கூட்டியே தேர்வையும் நடத்துறாங்க. என்ன காரணம்? முதல் காரணம் பாசிட்டிவான காரணங்க. என்ன பாசிட்டிவான காரணம்? யூபிஎஸ்சி மாதிரி 1 இயர்ல சைக்கிளை முடிக்கணும். ஓகேவா? சரி, 1 இயர் சைக்கிளை முடிக்கணுங்கிறதுக்கான கட்டாயம் என்ன, நெசசிட்டி என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னா, ஒரு கேண்டிடேட் வந்து குரூப் 4ல சர்வீஸ் வாங்கிட்டு போய் உட்காருவாருங்க, ஜூனியர் அசிஸ்டண்டா உட்காருவாருங்க, டைபிஸ்டா உட்காருவாருங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல 6 மாசமோ ஒரு வருஷமோ ஒர்க் பண்ணிட்டு என்ன பண்ணுவாரு, 2A கிடைச்சு 2Aல போயிடுவார். தென் அதுக்கப்புறம் 2A இருந்துட்டு என்ன பண்ணுவாரு, அதுல மறுபடியும் அகைன் ஒரு 3 மாசமோ 6 மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு அவர் என்ன பண்ணுவாரு, 2 கிடைச்சு 2 போஸ்டிங் போயிடுவார். தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1க்கு போயிடுவார். இப்படி போயிடுவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த group 4, group 2A, group 2 இந்த போஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா சப்சிக்வெண்டா ஒரு மூவ் ஆக மூவ் ஆக அது வேக்கண்ட் ஆயிட்டே இருக்கு, வேக்கண்ட் ஆயிட்டே இருக்கு. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு TNPSC க்கு ஒரு அறிவுரையை வழங்குது. ஓகேலா? அந்த அறிவுரையை வழங்கின துறை வந்து நிதித்துறை தான் அந்த அறிவுரையை வழங்குச்சு. ஓகேலா? பிஎன்டிஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு, பர்சனல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதனுடைய நேம் தான் இப்போ வந்து எப்படி மாத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு மாத்திருக்காங்க. அப்ப நிதித்துறை வந்துட்டு மனிதவள மேம்பாட்டுத்துறைக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாங்க. நீங்க இவ்வளவு செலவு பண்ணி ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடத்துறீங்க, அதாவது ஒரு குரூப் 4 தேர்வு நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு TNPSC க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரோர்ஸ்ல, கோடிகள்ல செலவாகுங்க, கோடிகள்ல செலவாகும். அப்ப கோடிகள்ல செலவு பண்ணி ஒரு ரெக்ரூட்மெண்ட் நடத்தி உங்களுக்கு ஒரே மாசத்துல ஒரே வருஷத்துல அந்த போஸ்ட் வந்து வேக்கண்ட் ஆகுது. ஸோ அப்போ வந்துட்டு இதை வந்து நீங்க தடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிதித்துறை வந்து ஒரு அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில தான் அப்ப என்ன பண்றாங்க, அப்போ ஒரு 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 தேர்வு ஆண்டு இருக்குன்னா, ஓகேலா, இப்போ 2024-25 ஒரு தேர்வு ஆண்டு இருக்குன்னா அந்த தேர்வு ஆண்டுல உங்களுக்கு 3 நோட்டிபிகேஷன்ஸ் வருது அப்படின்னா group 1, group 2, group 2 sorry group 4, இந்த 3 நோட்டிபிகேஷன் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குரூப் 4 ஃபைனல் ரிசல்ட்டை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் நடக்கும். இதுதான் நடக்கும், இப்ப நான் சொன்னதான் நடக்கும். குரூப் 4ல போய் கூறுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் 2 ரிசல்ட் விடும்போது அவன் என்ன பண்ணுவான், குரூப் 2ல கிடைச்சு குரூப் 2 போயிடுவான். ஸோ அப்போ TNPSC என்ன பண்றாங்க, ஓகே, ஸோ 3 நோட்டிபிகேஷன், ஓகேலா, 3 நோட்டிபிகேஷன் ஒவ்வொரு தேர்வாண்டும் வெளியிடுவது சாத்தியமாங்கிறது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. தேர்வர்கள் மத்தியில தொடர்ந்து அது ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு இருக்காங்க. யூபிஎஸ்சி எப்படி IAS எக்ஸாமினேஷனை வந்துங்க வருஷ வருஷம் நடத்துதோ அந்த மாதிரி வந்து TNPSC வந்து group 1 தேர்வையும் குரூப் 2 தேர்வையும் குரூப் 4 தேர்வையும் வருஷ வருஷம் நடத்தணும் அப்படிங்கிறது நீண்ட கால கோரிக்கை. பட் அதுக்கெல்லாம் வந்து சாத்தியக்கூறு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா வேகன்சி இருந்தால் தானே இங்க நடத்த முடியும். ஓகேலா? அப்படியே வேகன்சி இருந்தாலும் அரசு வந்து உங்களுக்கு பணம் ஒதுக்கணும்ல, ஃபண்ட் ஒதுக்கணும்ல. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ அட்லீஸ்ட் எப்பெல்லாம் இந்த 3 தேர்வை நடத்துறோமோ, ஒரே தேர்வாண்டுல இந்த மூன்று தேர்வுக்கான அறிவிக்கைகளையும் வெளியிடுறோமோ, இந்த 3 தேர்வுகளையும் நடத்துகின்றோமோ, அப்போ வந்து முதல்ல group 1 ப்ராசஸை முடிக்கணும், அடுத்தது குரூப் 2 ப்ராசஸை முடிக்கணும், அடுத்தது குரூப் 4, இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும் பொழுதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குரூப் 4ல போய் ஒரு நபர் அமர்ந்து விட்டு பின்பு குரூப் 2க்கோ அல்லது குரூப் 1க்கோ போவதை தடுக்க முடியும். அந்த நோக்கில் இதை வெற்றிகரமா செயல்படுத்தப்பட்ட ஆண்டு 2019ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த குரூப் 2 வந்து என்ன குளறுபடி ஆச்சு, அது சிஸ்டம் அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த சிஸ்டத்தை மறுபடியும் ரிஸ்டோர் பண்ணுவதற்காக இப்படி பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட். அப்போ ரெண்டு காரணங்கள், ஓகேலா? முன்கூட்டியே தேர்வு அறிவிக்கையை வெளியிட்டதற்கும் தென் தேர்வு தேதியை ப்ரீபோன் பண்ணினதுக்கும், ஓகேலா? சோ பொதுவா தள்ளி வச்சே பழக்கப்பட்ட, தள்ளி போட்டே பழக்கப்பட்ட TNPSC இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீபோன் பண்ணுது, ஓகேங்களா? முன்தேதிட்டு பண்ணுது. ஸோ அப்படிங்கிறத ரெண்டு காரணங்களா நான் பாக்குறேன் நான், ஓகேலா? ஒரு காரணத்தை சொல்லிட்டேன். ரெண்டாவது காரணம், இதுக்கான காரணம், இன்னைக்கு பாருங்க நோட்டிபிகேஷன் வந்திருக்குது, ஓகேலா? இன்னைக்கு கவுன்சிலிங்குடைய இறுதி நாள், ஓகேலா? ஸோ இன்னைக்கு நோட்டிபிகேஷன் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நோட்டிபிகேஷன் விடுறதுக்கு இது கூட ஒரு காரணமா இருக்கலாங்க. என்ன காரணம்னா, போட்டித் தேர்வர்கள் மத்தியில கடுமையான ஒரு அதிருப்தி இந்த கடந்த ஒரு வாரமா உருவாயிருக்கு. எதனால உருவாயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் எந்த போட்டித் தேர்வர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். யார் அப்படின்னா கலந்தாய்வர்கள், ஓகேலா? இப்ப போய்கிட்டு இருக்கிற கலந்தாய்வுல கடந்த ஒரு வாரமா, கடந்த 10 நாளா கலந்தாய்வுல கலந்துக்கிட்டவங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அநீதியான முறையில், நியாயமற்ற முறையில், ஓகேலா, அவர்கள் வந்து சரியான விளக்கம் கொடுக்கப்படாமல் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் வரவழைக்க சொல்லி, அவங்கள வர சொல்லி, கவுன்சிலிங் வர சொல்லி, அதுக்கு முந்தின நாள் மெயில் அனுப்புவாங்க, அடுத்த நாள் போவாங்க, உங்களுக்கு பணியிடம் இல்லைன்னு. அதுவும் அந்த ஸ்கிரீனுக்கு முன்னாடி உட்கார வைக்காமையே உங்களுக்கு ஓரலா சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஓரலா சொல்லி சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துல மட்டும், அல்லது கடந்த 10 நாள்ல மட்டும், அல்லது குரூப் 4 தேர்வு முடிஞ்சு அதற்கு அடுத்து தொடங்கிய கவுன்சிலிங்ல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கணக்கான கலந்தாய்வர்கள், ஓகேல, கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பாங்கிறது என்னுடைய கணிப்பு. அதுக்கு மேலேயே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஓகேல. கலந்தாய்வர்கள் வரவழைக்கப்பட்டு TNPSC அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள், சரியான விளக்கம் கொடுக்காமல். அப்போ இது வந்து கொல்லைப்புறத்துல அந்த பணியிடங்களை எல்லாம் யாருக்கோ விலைபேசி விற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பயங்கர வலுவா எழுந்திருக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ பாத்தீங்கன்னா சில பேர் வசதி இருக்கிறவங்க, ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஓகேலா, கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்டுக்கு அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நோட்டிபிகேஷனை இவ்வளவு 10 நாளைக்கு முன்கூட்டியே வெளியிட்டதுக்கு மேபி இது கூட ஒரு காரணம், இது கூட இருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன அப்படின்னா, அவர்களை என்கேஜ் பண்றதுக்காக, அவர்களுடைய கவனத்தை மடைமாற்றம் செய்வதற்காக, ஆக்கப்பூர்வமான வழிகளை நோக்கி மடைமாற்றம் செய்வதற்காக கூட TNPSC இந்த ஜூன் எண்டில், ஜூன் 28 29 நோட்டிபிகேஷன் விடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப 10 நாளைக்கு முன்னாடியே, 14 நாளைக்கு முன்னாடியே நோட்டிபிகேஷன் விட்டதுக்கு இது இரண்டாவது காரணமாக கூட இருக்கலாம், ஓகேலா? ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன்ல நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் வேகன்சிஸ் அதிகமாகும். ஆகவே அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களை முழு வீச்சுல படிங்க. தென் தேர்வுக்கு கொடுத்த நாட்கள்ல, தேர்வு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நாட்கள்ல 10 நாட்கள் இப்ப குறைச்சிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பயணத்தை, உங்களுடைய ப்ரிப்பரேஷனை திட்டமிடுங்க. ஓகேங்களா? தென் இந்த காணொலியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, ஸோ வந்து கமெண்ட்ல கேளுங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டவங்க இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு குரூப் 4 தேர்வில் பறிக்கப்பட்ட வாய்ப்பு. ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டவங்க கவனத்திற்கு. ஓகேங்களா? குரூப் 4ல உங்களுக்கு ஒரு மாபெரும் அநீதி இழைக்கப்பட்டு அது இந்த குரூப் 4லயும் அது தொடர்ந்துச்சு. போன குரூப் 4ல தொடங்கப்பட்ட அந்த அநீதி இந்த குரூப் 4ல முடிவுக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், வரல, இதுலயும் நடந்துருச்சு. சரி விடுங்க. குரூப் 4 ஜூனியர் அசிஸ்டன்ட் டைபிஸ்டுக்கான தேர்வு, இது வந்து அதிகாரிக்கான தேர்வு. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வுல ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டவங்க உங்களுக்கே தெரியும், ஜென்ரல் இங்கிலீஷ்ல வெறும் 40 நாள் ப்ரிப்பரேஷன்ல 95+ அடிக்க முடியும். ஆனா ஜென்ரல் தமிழ் கேண்டிடேட்ஸ் இப்படி பண்ண முடியாது. அப்போ இந்த இடத்துல ஜென்ரல் தமிழ் கேண்டிடேட்ஸ்க்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இதுல காம்படிஷன் வந்து ரொம்ப டஃபா இருக்கும். ஏன் டஃபா இருக்கும் அப்படின்னா, ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டவங்க அவங்க வந்து ஈஸியா 95ங்கிற லேண்ட்மார்க்கை ஈஸியா கிராஸ் பண்ணுவாங்க. ஓகேலா? அப்போ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா தமிழ்ல அவ்வளவு போட முடியாது. ஏன்னா தமிழ் வந்து வாஸ்ட். ஓகேலா? அதுல வேற வந்து பாத்தீங்கன்னா புது புக்கு, பழைய புக்கு, அதுல வேற சிறப்பு தமிழ், அட்வான்ஸ்டு தமிழ், இப்படி ஏகப்பட்டது இருக்குது. அப்போ நீங்கள் பொது தமிழ் எடுத்துள்ள போட்டித் தேர்வர்களாகிய நீங்க 95க்கு மேல நீங்க 100 அவுட் ஆஃப் 100, 98, 97 இப்படி எல்லாம் ஸ்கோர் பண்ணணும்னா நீங்க ஜென்ரல் இங்கிலீஷ் கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ற கேண்டிடேட் பையன் போடுற எஃபோர்ட்டை விட 10 மடங்கு எஃபோர்ட் நீங்க போடணும், மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேலா? ஸோ அப்பதான் உன்னால வெற்றி பெற முடியும். ஸோ அதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். நான் ஜென்ரல் இங்கிலீஷ் கேண்டிடேட்டுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, குரூப் 4ல உங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அந்த அநீதி இதில் இல்லை, உங்களுக்கான களம் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. எங்களுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.